குருவே சரணம் சரணம்.
Hello ma'am.
Hello, வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
Hello.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆனந்தமா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேங்கம்மா. அந்தமா இருக்கேன்.
தம்பி நல்லா இருக்காங்களா? பாப்பா நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்காங்க.
அதான் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணீங்க, கிளாஸ் பிடிச்சிருந்ததா, ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க, நிவர்த்தி பண்ணிக்கலாம்னு கேட்க தான் கூப்பிட்டேன்.
எல்லாம் எதுவும் இல்லைங்கம்மா. நான் தான் உங்ககிட்டயே சொல்லிட்டேன். அங்கேயே ஃபீட்பேக்ல நான் நான் மனசுல பட்டது எல்லாமே சொல்லிட்டேன். முந்தா நாள் நான் உங்ககிட்ட கேட்டுட்டு போனதுதான்.
<laughs> ம்.
பயத்தோட தான் அடுத்த நாளுமே வந்தேன். சரி, அதான் முடிஞ்சது, போட்டோ எல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் என்ன நடந்துச்சுன்னே தெரியல, அப்படி இருந்துச்சு.
ம். ம்.
ம், நல்லா இருந்துச்சுங்கம்மா.
<laughs> நல்லா இருந்ததா?
ம். வலிக்குதுங்கிறத சிரிச்சுட்டே சொல்றோம், அப்படிதான் இருக்கு.
<laughs>
மாமாட்ட தான் சொன்னேன், வலி பின்னுதுங்கம்மா, ஆனா சிரிச்சுக்கிட்டே சொல்றேங்கம்மா, அதனால எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
அவ்வளவுதாம்மா, ஒண்ணும் இருக்காது அப்படின்னாரு. ஃபர்ஸ்ட் நீங்க எனக்கு வீடியோ அனுப்பும் போதுதான் தெரியுது நான் இவ்வளவு பண்ணிருக்கேனா அப்படிங்கிறது. வீடியோ பார்த்துட்டு ஐயோ
இல்ல, அது சாம்பிள் தான் அனுப்பியிருக்கேன். இன்னும் லோட் ஆயிட்டு இருக்கு. நான் அனுப்பி வைக்கிறேன்.
ஐயோ அப்படியா?
<laughs>
உம்
கேட்டாங்க, மாமாவும் அத்தையும் கேட்டாங்க, பாப்பா எப்படி பண்ணுச்சுன்னு தான் மெயினா கேட்டாங்க.
சரி சரி சரி. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இது மாதிரி நல்லா அங்கேயே சொன்னேன், yoga yoga கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கேன் ஸ்கூல்ஸ்ல.
அப்புறம் ம். ம். ம்.
தியான கிளாஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், நான் அதே போல வீடியோஸ் மாமா பாருங்க பாருங்கன்னு சொன்னது கூட நான் பாக்கல எதையுமே சொன்னாரு.
ம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லா பண்ணீங்கன்னு சொன்னோனே.
உம் சரி சரிங்களா. அதான் ஆனா நான் அத்தைகிட்ட தான் சொல்லிட்டே இருந்தேன், எப்ப ஆனா நீங்க எல்லாம் எப்படி பண்ணீங்களோ தெரியல அத்தை.
ம்.
நீங்க பாட்டுக்கு வந்து அமைதியா நீங்க பாட்டுக்கு உட்கார்ந்துட்டீங்க என்கிட்ட, இவ்ளோ பண்ணிட்டு வந்து அப்படின்னு.
ம். ம்.
அப்புறம் ஆனா நீங்க தான் தெ- நல்லா தெளிவா பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னாரு என்கிட்ட. மா அவரு மாஸ்டர் கூட சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன் அத்தைகிட்டயும்.
ம்.
அப்ப போயிட்டோம், அதை தெளிவா பண்ணணும்னு நினைச்சு பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க அத்தையும்.
அவ்வளவு சூப்பரா பண்ணாங்கம்மா.
உம்
ஏஜ் எல்லாம் அவங்க ஒரு இதாவே எடுத்துக்கல, ஒரு பேர்டனாவே எடுத்துக்கல.
சரி. ஆஹ் ஆஹ்
அவ்வளோ அருமையா பண்ணாங்க. கடைசி வரலும் முழு மூச்சோட பண்ணாங்க. டயர்டே ஆகல. எவ்வளவு எனர்ஜி வச்சிருப்பாங்களோ தெரியல.
ஆஹ் பெரிய விஷயம். ஆனா ஏ, நான் நிஜமா ஆனா உங்ககிட்ட அப்படிதான் கேட்டேன், நான் இப்படிதான் பண்ணீங்களோ தெரியல அத்தை அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஆமா. ம். ரொம்ப ஆக்டிவா இருந்தாங்க. அதுவும் அவங்க மாமாவும் அப்படிதான் இருந்தாரு.
உம்.
ஆஹ் ஒரு ஹேண்டிகேப்ட் மாதிரியே அவர் ஃபீல் பண்ணவே இல்லை. எல்லா டாஸ்க்கும் அவரும் செஞ்சாரு.
ஓ, பெரிய விஷயம்.
அவரால எவ்வளவு முடியுமோ அவ்வளவும் செஞ்சாரு. உட்கார்ந்து செய்யறதெல்லாம் பின்னி எடுத்துட்டாரு, அதெல்லாம் நல்லா பண்ணாரு. நிக்கிறதுமே எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணிட்டு ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினாங்க.
உம் உம்
ஆஹ் இப்ப உங்களை ரெண்டு பேத்தையும் ஆட சொன்னோம்ல, அதோட ரெண்டு மடங்கு டான்ஸ் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடினாங்க.
ஆமா. <laughs> பரவால்ல பரவால்ல.
டூயட்டு எல்லாமே ஆட வச்சோம். நல்லா ஆடுனாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
ம்.
ரெண்டு நாள் நல்லா என்ஜாய் பண்ணாரு. மாமாவும் சரி அத்தையும் சரி, அப்படியே சொர்க்கத்துல இருக்க மாதிரி இருந்தாங்க ரெண்டு பேரும்.
சரி. ம். ஆ, நாங்க அங்க இருந்து வந்து வந்து இன்னைக்கு வரைக்குமே அப்படியேதான் இருக்கு.
<laughs> ம்.
அதேதான் இருக்கு ரெண்டு பேத்துக்கும். மத்தியம்னா கொஞ்சம் அப்படியே ஹைப் ஆயிட்டேன். பாப்பா கீழ விழுந்துட்டா.
ம்.
ஆ, நான் ரொம்ப அப்படியே அமைதியா இருந்தேன். ஏன்பா கீழ விழுந்த அப்படின்னு நான் நான் தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அவன் நார்மலா விளையாட ஆரம்பிச்சிட்டா மறுபடியும்.
ம்.
கீழ விழுந்து எந்திரிச்சு.
ம். ம்.
நான் தான் அப்புறமேட்டு அவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருந்தேன்.
ஒரு பெரிய கிளாசிக்கல் டான்சர் வந்து அட்டன் பண்ணிருக்கீங்க.
<laughs> சொல்றாங்க.
<laughs>
ஆனா சொல்லும் போது எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஓகே, அப்ப தெரியுது நம்ம நம்ம டான்சர்ன்னு தெரியுது போல அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான்.
ஆ நளினம் தெரியுதுல ஃபேஸ்ல, அந்த எக்ஸ்பிரஷன் அதெல்லாம்.
உம். சரி சரி சரிங்க. அத்தை வந்தப்பல இருந்தே இடத்த பத்தி அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க. ரொம்ப அவ்ளோ நல்லா இருந்துச்சு.
ம். ம்.
அஹ் அந்த தாப்பு லைக் அந்த இதெல்லாம் பண்ணி வேர்த்ததுக்கு அப்புறம் போய் குளிக்கும் போது அவ்ளோ நல்லா இருந்துச்சு அப்படி இப்படி சொல்லிட்டே இருந்தாங்க.
ஓகே ஓகே சரி, ஏதாவதுனா கூப்பிடுங்க.
ம்.
மாசம் மாசம் வாங்க சர்வீஸ் பண்றதுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்கம்மா.
ஃபேமிலியோட வந்துருங்க, அத்தை மாமா நீங்க எல்லாரும்.
கண்டிப்பா வந்துடுறோம்.
<laughs> ரெண்டு நாள் வந்து நல்லா ஜாலியா இருந்து என்ஜாய் பண்ணுங்க.
ம். சரிங்கம்மா.
சர்வீஸ் பண்ண தானே வரீங்க, எங்களே மாதிரி கர்மயோகியா தானே வரீங்க.
ஆமா.
அதனால ஜாலியா தான் இருக்கும், கஷ்டம் இருக்காது.
ம். சரிங்கம்மா, கண்டிப்பா. ம். கண்டிப்பா கண்டிப்பாங்கம்மா. சரி.
உங்களுக்கு நாங்க பண்ணோம்னா அது மாதிரி நீங்க மத்தவங்களுக்கு வந்து பண்ணுங்க.
கண்டிப்பா அதை விட அதிகமாவே நாங்க பண்றோம்.
<laughs>
எங்களால முடிஞ்ச அளவுக்கு. பெரிய விஷயம். அவங்க அங்க ஒரு பாப்பா இருந்தாங்க.
ம்.
அவங்க நைன்த் தான் படிக்கிறாங்களாங்கம்மா?
ஆமா, அவங்க போன மாசம் அட்டன் பண்ண பாப்பா.
ஓ பரவாயில்ல.
அது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வராங்க. போன மாசம் அட்டன் பண்ணாங்க.
ஓ கர்மயோகியா. ம்.
இந்த டைம் வந்து சர்வீஸ் பண்ண எனக்கு பிடிச்சிருக்கு நான் போறேன் அப்படின்ட்டு அவங்க அப்பாட்ட கேட்டுட்டு வந்துருச்சு. அவங்க அம்மா கூட இருந்தாங்க.
ஆமா ஆமா.
அவங்க அப்பாட்ட கேட்டு வந்துருச்சு. அவங்க அம்மாவும் இன்ஸ்பெக்டர்,
சரி. ஓகே. இன்ஸ்பெக்டர் மாதிரி தெரியல.
கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் அவங்க.
சரி சரி சரிங்கம்மா. அது கடைசியா தான் எனக்கு தெரிஞ்சது. ஒரு மாதிரி சிரிச்சுட்டே இருந்தாங்களே அவங்க தானே?
ம், அவங்கதான் அவங்கதான் அவங்க அதுக்கு முந்தின மாசம் அட்டன் பண்ணவங்க.
ஓ, எல்லாமே இப்ப ரீசெண்டா அட்டன் பண்ணவங்க தான்.
ஆமா, இல்ல நிறைய பேர் இருக்காங்க.
சரி.
மாஸ்டரோட வீடுங்கிறதுனால நம்ம லிமிட்டடா இவங்க புதுசா வந்தவங்களுக்கு எல்லாம் நம்ம ப்ரையாரிட்டி கொடுத்தோம்.
ம்.
பக்கத்துல இருக்கவங்க சரி வரட்டும்.
ஓ சரி சரி சரி.
வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயமே.
ஆமா கண்டிப்பா.
<laughs> அவ்வளவு பேர் அப்ளிகேஷன் போடுவாங்க கர்மயோகத்துக்கு சர்வீஸ் பார்க்கறதுக்கு.
ஆமா. கர்மயோகிக்கு. ம். சரி.
செலக்டிவா பத்து பதினஞ்சு பேர் தான் எடுப்பாங்க.
ஓ சரி சரி சரிங்க சரி.
நீங்க கண்டினியூவா வாங்க.
ம் ம்.
உங்களுக்குள்ள இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் மீ கொஞ்சம் நெஞ்சம் இருந்தாலும் வெளில எடுத்துருவாங்க மாஸ்டர்.
சரிங்கம்மா.
நம்மளால சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் நிறைய அங்கிருந்து வெளில வரும். நமக்கே தெரியாத விஷயங்கள்லாம் வெளில வரும். அது சூட்சமா மாஸ்டர் அது எல்லாத்தையும் டெஸ்டாயில் பண்ணுவாங்க, எரிப்பாங்க.
ம்.
அந்த தாட்ஸ் எல்லாத்தையுமே எரிச்சிருவாங்க.
ம், கடைசியா வெளில வரும்போதுதான் இவர்கிட்ட சொல்லியிருப்பாரா சொல்லியிருப்பாராட்டுக்கு மாஸ்டர், நல்ல பொண்ணுடா பாத்துக்கோன்னு.
ம். ம்.
இவர் வந்து அதே திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தாரு. இவர் அதே என்கிட்ட வந்து சொல்லிட்டே இருந்தாரு.
ம்.
வம்பிழுப்பாரு ரொம்ப. முன்னால வம்பிழுத்தா நான் உடனே உடனே என்ன வம்பிழுத்து விட்டாருன்னா நான் உடனே டென்ஷன் ஆயிருவேன்.
ம்.
அதான் அவர் சொல்லுவாரு, உடனே வந்துட்டு அந்த உன்னோட ரூபத்தை கொண்டாந்துடுற காளி ரூபம் மாதிரி அப்படிம்பாரு.
ம்.
அது வந்ததுல இருந்து அதுதான் நானும் பாத்துரலாம்னு நினைக்கிறேன், அது மட்டும் வெளியவே வரமாட்டேங்குது அப்படின்ட்டு இருந்தாரு.
ம். ம்.
கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, அப்ப வரும், எப்ப வரணுமோ அப்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
<laughs>
எனக்கு தெரிஞ்சு வராதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு அவரு.
ஆ மாமா அதுதான் சொன்னாரு.
ம்.
நீங்க நீங்க வந்துட்டு இதுக்கு மேல என்ன பண்றீங்களோ இல்ல, நீங்க happy யா இது மாதிரி இருந்தீங்கன்னாவே எங்களுக்கு போதும்மா அப்படின்னாரு மாமா.
ரொம்ப பிளஸ்டு ஆனா நீங்க தெரியுங்களா? மாமனார் மாமியார்லாம் இப்படிலாம் யோசிச்சதெல்லாம் நான் பார்த்ததில்ல.
ம்.
நான் என்னோட life ஸ்டைல்ல நான் பார்த்ததில்ல. அம்மா அப்பா கூட யோசிப்பாங்க.
ம்.
நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும், நம்ம மாப்பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
பட் ஆ ம மதர் இன் லா, ஃபாதர் இன் லாலாம் இந்த மாரி யோசிக்கிறது ரொம்ப ரேர் கேஸ்.
ம்.
நான் இதுவரைக்கும் பார்த்ததே கிடையாது. எப்படியாவது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும், நம்ம கூடயே இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ம்.
ஆனா இவங்கலாம் happy யா இருக்கணும். அவங்க life அவங்க பார்த்துக்கணும். அவங்க பணம் காசு அடுத்தது செகண்டரி. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆ அப்படிதான், ரெண்டு பேருமே அப்படிதான். அதெல்லாம் நல்லா இருந்துச்சு இந்த தடவை.
ம். <laughs>
நீங்க அனுப்பும் போதுதான் தெரிஞ்சது. அப்புறம் மாமாவுமே சொன்னாரு.
ம்.
மாமாவுக்கு அனுப்பியிருந்தீங்களா?
ஆமா, ஆமா. கேட்டாங்க.
மாமாவும் பார்த்தா ம்.
அவங்க பையன கூட அவங்க கேட்கல. அ மருமக பொண்ணு எப்படி பண்ணுச்சுங்க? சொல்லுங்க, சொல்லுங்கன்னாரு.
ஃபர்ஸ்ட் வந்த உடனே வந்து நான் சொன்னது வந்துட்டு, உங்க பையனுக்கு வந்து என்ன சேஞ்ச் ஆச்சோ ஆகலையோ எனக்கு தெரியல எங்கம்மா, எனக்கு ஃபுல்லா சேஞ்ச் ஆயிருக்குங்கம்மா, நீங்க அதுக்குதான் பிளான் பண்ணி அனுப்பியிருக்கீங்கம்மா, எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம். <laughs> ம். அ.
மாமா சொ- மாமா சொல்லிட்டாருன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் கரெக்டா இருக்கும், நான் பண்ணிடுவேன்.
ம். ம், ம்.
எதுனாலும் அவர் சொன்னா கரெக்டா இருக்கும்.
ஓகே. உடம்பு பாத்துக்கங்க. சந்தோஷமா இருங்க.
ம் சரி, சரிங்க சரிங்கம்மா.
ஏதாவது ஏதாவதுன்னா கால் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கம்மா.
நாங்க ஒரு ஃபேமிலி இங்க இருக்கோம்.
ம் சரிங்கம்மா.
வந்து கலந்துக்குங்க நீங்களும்.
நீங்களும் என்னன்னாலும் எங்களுக்கு கூப்பிடுங்க.
கண்டிப்பாம்மா.
நெக்ஸ்ட் எதுனாலும் கூப்பிடுங்க, என்ன ஹெல்ப்னாலும் கூப்பிடுங்க.
<chuckles> ம். ம்.
ஆனா லாஸ்டா எனக்கு கண் கட்ட அவுந்து உளுந்துச்சு.
ம்.
நீங்க கண்ணை திறக்கூடாதுன்னீங்களா? அதுக்கு முன்னாடி நான் கண்ணை திறக்கவே இல்லை. என்னால நான் கண்ணை திறக்கணும்னு நினைக்கிறேன், என்னால கண்ணை திறக்கவே முடியல.
ம், ம்.
அப்படியேதான் இருந்துச்சு கடைசி வரைக்கும். நீங்க கட்டி நீங்க அதுக்கப்புறம் கட்டிட்டீங்கன்னு நினைச்சேன், கட்டவே இல்லை போல கடைசி வரைக்கும் நீங்க.
நீங்க தான் அந்த ஆனந்தமா போயிட்டீங்களே. ஆஹா கட்டவே இல்ல. நான் அவுத்து அவுந்துருச்சு. அப்புறம் கண்ண முழிக்காதீங்க அப்படின்னு சரின்ட்டுவும் அப்படியே விட்டுட்டேன் நானு.
உம்
அவ்வளோதான் முடிய போகுதே. அதானே ஃபைனல் டச்சு. உள்ள போயிட்டீங்களே.
ஆமா, அதுக்கப்புறம் தான் என்ன ஆச்சுன்னே தெரியல எனக்கு.
ஆனந்தமா. ம்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எடுத்ததுதான் நீங்க அனுப்பியிருக்கீங்க.
ஆமா.
அதான் அதுதான் எனக்கு பார்க்கும்போது என்னடா இது அப்படின்ட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓகே இதெல்லாம் நான் பண்ணுனேங்கிறதுக்கு ஒரு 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 மைண்ட் இருக்கும்.
ம்.
இது எனக்கு சுத்தமாவே என்ன நடந்ததுன்னே தெரியலையா, அதனால அப்படியே பாத்துட்டு இருந்தேன்.
ம். ம். ம்.
ஐயோ இவர் இவர் வேற இவரோட நம்பருக்கெல்லாம் அனுப்பிட்டு இருந்தாரு.
ம்.
அ- அதுக்கப்புறம் மாமா சொல்லதான் ஃபர்ஸ்ட் மாமாக்கு தான் போயிருக்காட்டுக்குங்க அப்படின்னு அப்பா பாத்துட்டாராம் அப்படின்னாரு.
ம். <laughs>
சரி விடுங்க, அப்புறம் யா- நம்ம வீட்டுல இருக்கவங்க பார்க்காம வேற யார் பார்க்க போறாங்க அப்படின்னு நினைச்சு.
<chuckles> ஆ அந்த ஒரு ரெண்டு கிளிப்பிங் மட்டும் அவருக்கு அனுப்பி வச்சேன். அவர் ரொம்ப கேட்டுட்டே இருந்தா கியூரியாசிட்டியா. சரி நான் அனுப்பிச்சு வச்சேன்.
சரி
ஏன்னா தம்பி இது கூட இன்னும் எடுக்கவே இல்ல. லோட் பண்ணவே இல்ல. சரி உங்களோடது முன்னாடியே இருந்ததுங்களா, அதனால எடுத்து நான் அனுப்பிச்சு விட்டேன்.
சரி சரி சரி. ம்.
சரி பாருங்க உங்க மருமக பொண்ணு நல்லாதான் பண்ணிருக்கு அப்படின்னு.
சரி
<chuckles>
சரிங்கம்மா சரிங்கம்மா.
சரிங்க ஸ்ரீ, வாங்க, கண்டினியூவா வாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாமா.
ம் வந்து எங்களோட கலந்துக்குங்க. மாஸ்டரோட கலந்து கரைஞ்சு காணாம போயிருங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா. சரிங்கம்மா. மாஸ்டர் பாத்தீங்கன்னா சொல்லுங்க, நான் பேசணுங்கிறத சொல்லுங்க.
ம். கண்டிப்பா சொல்றேன்.
சரிங்கம்மா.
ஓகேங்க ஸ்ரீ, ஏதாவதுனா கூப்பிடுங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பாங்கம்மா.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ரெஃபர் பண்ணுங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ரெஃபர் பண்ணுங்க.
கண்டிப்பா சொல்றேன். ம் சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ரொம்பவே நல்லது. எல்லாரும் அட்டன் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த திருவடி தீட்சை கொடுப்பாங்க மாஸ்டர்.
ம்.
அது ஸ்டடீஸ்க்குலாம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
சரி சரி. ஓ சரிங்கம்மா சரிங்கம்மா, கண்டிப்பா சொல்றேன்.
ம் சொல்லுங்க.
ம் சரிங்கம்மா.
சரிம்மா, வச்சுட்டுங்களா?
ம் சரிங்க.
ம் நன்றி ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
ஓகே.
என்ன புண்ணியம் செய்தேனோ?
Subscribe to my channel. And also press this bell icon.